நானும் விடு சீலை விடு. நானும் நானும் ஆளாவு வேலைக்கு போகலான்னு ஒரு முடிவு எடுத்திருக்கோம்.
ம். ம். <laughs> ம்.
சரியா? ஏன்னா வீட்டில் இருந்துட்டு இங்கே வேற ஆளு சொல்லிடு, உங்களுக்கு நாங்கள் தொந்தரவு கொடுக்க விரும்பலை.
ம். ம்.
சரியா?
ம்.
அவளுக்கு சாயந்தரம் சிக்கன் வேணும், புரியுதா?
ஆமா.
அதனால அதுக்காகனா சிக்கன் கண்டிப்பாக வேணும்னா கண்டிப்பாக வேலைக்கு போகணும்.
ஆமா.
உங்களாலேயும் முடியாதுன்ட்டீங்க.
ஆ.
அதனால ஆளாவும் நானும் வேலைக்கு போகலான்னு முடிவு எடுத்திருக்கோம்.
பரவால்லம்மா.
சரியா?
போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க.
ஏன்னா எனக்கு வெத்தலை வேணும்.
ஆமா.
இந்த சைடு பார்த்தா எனக்கா இரநூறுவா வேணும் வாரத்துக்கு.
ஆமா.
இவளுக்கு டெய்லி நூ ரெண்டு நாளைக்கு ஒரு வருஷம் நூறுரூவா வேணும்.
ஆமா.
ஸோ இங்கே நில்லு, சொல்லிடலாம் நம்ம முடிவு.
ம்.
ஏன்னா நீங்கள் ஒரு நாள் சிக்கன் கொடுக்குறீங்க, ஒரு நாள் அவளுக்கு முட்டை கொடுக்குறீங்க.
ம்.
அவளுக்கு அது மனசு ஏற்றுக்க முடியல.
ஆமா.
வேலைக்கு போகலான்னு முடிவு எடுத்திருக்கோம். ஆனால் என்ன வேலைன்னு தெரியாது.
ம்.
ஏன்னா நாங்கள் ரெண்டு பேரும் போனால் கம்பெனியில் யாரும் இருக்க மாட்டாங்க. இல்லாத ஒரு கம்பெனியாக ஓனர் மட்டும் இருக்கணும். ஆனால் ஓனர் வந்து கொஞ்ச நேரம் இருக்கிற மாதிரி இருக்கணும், ஓடிடணும்.
ம்.
ஏன்னா அந்த மாதிரி, ஏன்னா மற்றவங்க வேலை செய்ய முடியாத ஒரு கம்பெனியாக இருக்கணும்.
ம்.
நல்லா காலி ரூமாக இருக்கணும், பெரிய ரூமாக ஒரு குடோன் மாதிரி இருக்கணும். அதில் நம்ம ஆளாக விளையாடுறதுக்கு விளையாடுறதுக்கு அதில் ரொம்ப கஷ்டமான வேலையெல்லாம் கொடுக்கக்கூடாது.
ம். ஆளா விளையாடுறதுக்கு? ஓ!
இல்லை இல்லை சொல்லிடு.
அல கஷ்டமான வேல வேணாமா ஹலோ?
அதெல்லாம் வேண்டாம். எங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கணும்.
ஈஸியா இருக்கணுமா ஹலோ வேல? ஆ.
எப்படின்னா ஏதாவது ஒரு பொருள் அங்கே தூக்குற மாதிரி ஒரு பந்து ஒரு கிளா ஆமாம், இல்லை இல்லை ஒரு பத்து நிமிஷம் நாங்கள் விளையாடுவோம்.
தூங்குற மாரி இருக்கணும் போய். இல்ல, இல்ல. போய் அங்க போய் தூங்குற மாரி இருக்கணும். சும்மா படுத்துட்டு, மொபைல் நோண்டிட்டு விளையாடுற மாரி.
இல்லை இல்லை சொல்லி அவன்கிட்ட சொல்லிடு, கேமரா பற்றி சொல்லிடு. நாங்கள் ஒரு பத்து நிமிஷம் விளையாடுவோம், பத்து நிமிஷம் தூங்குவோம்.
ம்.
அதுலேயே எங்களுக்கு முக்கியமாக ஒரு ரெண்டு டேங்க் த ரெண்டு கேன் தண்ணி வேணும்.
ம்.
ஏன்னா நம்ம ஆள் விளையாண்டு விளையாண்டு குடிப்பா, அப்படி வேணும்.
ஆமா.
அதே மாதிரி வேலைக்கு போகிறனால மத்தியானம் கண்டிப்பாக ஃபுட்டு தேவை.
ஆமா.
சரியா?
ம்.
அதனால போகிற இடத்துல எல்லாம் சோறு எடுத்து போக முடியாது. அதனால பெடிகிரி ஒரு கிலோ வாங்கி கொடுத்தீங்கன்னா அதை நாங்கள் கொண்டுட்டு போய் சாப்பிட்டுட்டு ரெண்டு பேரும், அவ சாப்பிடுவா, எனக்கு நான் சாப்பாடு எடுத்துக்கிறேன்.
ஆமா. உனக்கு தனியா நாங்க ச சாப்பாடு எடுத்துக்கோம்.
ஏன்னா நான் சாப்பிட்டுக்குவேன். ஏன்னா இவனால தான் சாப்பிட முடியாது.
அ. ம்.
ஒன்று அவளுக்கு முட்டை வேணும், இல்லைன்னா சிக்கன் வேணும், இல்லை பெடிகிரி வேணும்.
ம்.
இங்கே வா நில்லு, சொல்லிட்டு போய் நம்ம முடிவு சொல்லிட்டு போ.
இரு அல இங்க பாரு அல இங்க.
நம்ம முடிவு சொ அவன்கிட்ட சொல்லிட்டு போ.
ஹலோ!
நம்ம சும்மா சும்மா நம்மளாம் டெய்லி அவங்கள்ட்ட நீங்க பாரு, என்னை பாரு, என்னை மூஞ்ச பாரு, என்னை பாரு, உனக்கு டெய்லி கறி வேணுமா வேண்டாமா, கறி வேணுமா வேண்டாமா, சிக்கன் வேண்டாமா, சிக்கன் வேணுமா வேண்டாமா, சிக்கன் வேணும்னா நீ நானும் ஒரு முடிவு எடுத்திருக்கோம்.
ஹலோ! சிக்கன் வேணுமா வேணாமா? வேணுமா வேணாமா?
கே ரெண்டு பேரும் பேசி வச்சு தான் முடிவு எடுத்திருக்கோம். ஏன்னா உனக்கு சிக்கன் இல்லாமல் இருக்க முடியாது, எனக்கு வெத்தலை பாக்கு வேணும். ரெண்டு பேரும் உழைச்சாதான் நம்மளுக்கு. ஏன்னா அவங்களுக்கு நம்ம வந்து கேட்கக்கூடாது கை நீட்டி. சரியா? நிறைய வேலைக்கு கால் கொடு, போகலாமா வேண்டாமான்னு.
கால் குடு.
கா கா கால் கொடு, போகலான்னா கால் கொடு, இல்லைன்னு வேண்டாம், கால் கொடு, போகலாம்.
ஓகே.
நாங்கள் ரெண்டு பேரும் வேலைக்கு போகிறோம், சம்பாதிக்கிறோம். நாங்களும் நாலு பேரும் கெத்தாக வாழ போகிறோம். சரியா? யார்கிட்டையும் நம்ம கை நீட்டுறது இல்லை. ம்.
சரியா? அவ கை கொடுத்துட்டா, இதுக்கு மேல அவ முடிவே மாத்த முடியாது.
ம். ஆமா.
சரியா? போலாம் தானே? இங்க வா, இங்க வா, இங்க வா, உட்காரு, உட்காந்து பேசிட்டு போலாம். உட்காரு உட்காரு. நம்ம முடிவு இன்னும் நிறைய இருக்கு. ஏன்னா நீயும் வேலைக்கு போற, கேட்டா என்னங்கிற, டைம் இல்லை டைம் இல்லைங்கிற, கேட்டா அமௌண்ட் இல்லைங்கிற. கண்டிப்பா ஆளை கொடுத்து அவனுக்கு ஃபுட்டு. ஏன்னா அவனாலே இருக்க முடியாது. சரியா? அதனால நாங்க ரெண்டு பேரும் ஒரு முடிவு எடுத்துட்டோம். இனி யாருக்கு இல்ல, அவளுக்கு புரியும், அவளுக்கு எல்லாம் அவளுக்கு புரியும்.
நீ என்னமோ பேசு, நான் எங்கேயோ பார்க்குறேன் அப்படின்ற மாரி இருக்கு ஆளு. இங்க பாரு ஆளு, சரியா?
புரியாமலாம் இல்லை என் புள்ள, அவளெல்லாம் மென்டல் எல்லாம் இல்லை என் புள்ள.
ம்.
என் பிள்ளைக்கு எல்லா விஷயமும் புரியும். ஆனா
ரெஸ்பெக்ட் பண்ணி பழகு எல்லாத்தையும். மதிச்சு பழகு.
ஆனா சாயந்தரம் என்னன்னா நாங்க பாத்துக்குவோம், நீ வந்து சாயந்தரம் நீ இவ்வளவு மட்டும் கொஞ்சம் வாக்கிங் மட்டும் கூட்டிட்டு போயிரு இல்லாலும் ஆஹ் அது மட்டும் நீ கூட்டிட்டு போ.
ஓ! அது மட்டும் கூட்டு போயிரணும்.
ஏன்னு கேட்டா அவளுக்கு தனியா போயிட்டு வர பழக்கம் இல்லை, யாராவது ஒருத்தர் கூட வேணும்.
சரி. ம்.
என்னாலையும் கூட்டிட்டு போக முடியாது, ஏன்னா எனக்கு வந்து கை வலி, அதனால பெல்ட் இழுக்கிறப்ப எனக்கு வலிக்கும், அதனால கஷ்டம்.
ஆ. ம்.
சரியா?
தனியா போனா யாரோட ஓடிருவா.
ஆஹ் அவ போனா ஓடிடுவா, நம்ம அவளை தேடணும், வேற நாயோட ஓடிடுவா, ஐக்கியமாயிருவா.
வேற நாய பார்த்தா வேற நாயோட ஓடிருவா.
அப்புறம் நான் இவளை தேடிட்டு போகணும். அதனால நாங்க ரெண்டு பேரும் யாருக்கும் பாரமா இருக்க விரும்பல.
ம்.
நாங்களே ஒரு முடிவு எடுத்திருக்கோம். நேற்று நைட்டெல்லாம் நானும் ஆளும் ரொம்ப யோசிச்சோம், எதுக்குடா எத்தனை நாளைக்கு இவனுக்கு பாரமா இருக்கிறது, சும்மா சும்மா எது கேட்டாலும் சண்டைக்கு வராங்க, நம்மளுக்கும் வலிக்கு தெரியுமே, நம்மளால முடியும்.
ம்.
அதனால ஏன்னா ஆளா என்னைய விட்டுட்டு இருக்க மாட்டா, அவளை விட்டு என்னால இருக்க முடியாது.
ம்.
அதனால நாங்க ரெண்டு பேரும் போலான்ற முடிவு எடுத்திருக்கோம். ஆனா கரெக்ட் தானே?
குட் ஜாப்மா.
போலாம்ல? இங்க அம்மா பாரு, இங்க பாரு, இங்க ஒரு அம்மா பாரு.
நல்ல முடிவு.
போலாமா வேண்டாமா? போலாம் தானே? அவெல்லாம் ரெடியா இருக்கா வேலைக்கு போறதுக்கு. உங்க மாதிரி எல்லாம் வேலைக்கு போறவள அப்படின்னு எல்லாம் சொல்ற ஆள் இல்ல.
ம்.
என் புள்ள அதெல்லாம் கரெக்டா இருப்பா.
ஆளு இப்பயே தூக்கம் வருதா? நைட் ஃபுல்லா தூங்குனீங்களா ஆளு?
என்ன என்ன போற இடத்துல கொஞ்சம் தூங்குற மாதிரி வேலை கிடைச்சா புரியுதா?
மறுபடி மறுபடியும் தூங்கிட்டு இருக்க. மூஞ்ச பாரு. அ, அ.
போற இடத்துல கொஞ்சம் தூங்குற மாதிரி வேலை கிடைச்சா கொஞ்சம் ஆளாக்கு நல்லா இருக்கும்.
ம்.
அதுதான் எதிர்பார்க்கிறோம். விடை அது ஆளா கையில தான் இருக்கு. இல்ல எல்லாமே நன்மை நம்ம ஆளாக்கே சேரும்.
எல்லாம் ஆளான் தான். அவ கடிக்கிற மாரி இருந்தா ஓகேன்றுவாங்கம்மா. ஒரு கடிக்கிற மாரி போயிட்டாவே ஓகேன்னு சொல்லிருவாங்க ஓனர்.
அடே எல்லாம் பயப்படுற அளவுக்கெல்லாம் என் புள்ளெல்லாம் கடிக்க மாட்டா. அவ சும்மா பாசத்துல ஏகறா.
ம். இல்ல அவங்க முடியாதுன்னு சொன்னாங்கன்னா முடியாதுன்னு சொன்னாங்கன்னா, இவ கடிக்கிற மாரி போனா ஓகே பண்ணிருவாங்க.
அவங்க என்ன நினைச்சு ஓகே பண்ணிடுவாங்க.
ஓகே. ஆ.
இருந்தாலும் அது பயப்படுத்தி வாங்குற சம்பளம் அது நிலைக்காது இல்லையாலா?
ம்.
உழைச்சுதான் வாங்கணும் இல்லையாலு? அவனால முடிஞ்ச வேலை செய்வான். ஏதாவது அவரு ஓனர் சட்டை கிட்ட கழட்டி கொடுத்தாருன்னா கொண்டு போய் மாட்டுவா.
அதையும் பிச்சு போடுவா.
அதையும் பிச்சு போட சொன்னா பிச்சு போட்டுருவா.
ஏதாவது பேப்பர் கீப்பர் வச்சுருந்தாங்கன்னா அதையும் பிச்சிருவா. இல்லலா
பாட்டில் குடுத்தா அது எப்படி நசுக்கி எடுக்கணும்னு எடுத்துருவா.
ஆ பாட்டிலெல்லாம் கொடுத்தா அது எப்படி கழட்டணும், டாப் டாப்பாக கழட்டணும், இல்லை எப்படி எப்படி டாப் டாப்பாக கழட்டணும், என்னென்ன பண்ணணுன்றது ஒர்க் ஷாப் வேலை மெக்கானிக் வேலை ஃபுல்லாக தெரியும்.
ஒடுக்க எடுத்துருவா.
அதையெல்லாம் பாட்டு பாட்டாக கழட்டிடுவா.
ம்.
அதுல எல்லாம் நம்ம ஆளாக வடிச்சிக்க யாரும் இல்லை.
அதான், அதான்.
அதெல்லாம் நம்ம ஆளாக எக்ஸ்பீரியன்ஸ் அவள்கிட்ட கற்றுக்க வேண்டியது நிறையா இருக்குது. முடிஞ்சால் நீங்கள் அவள்கிட்ட ட்ரைனிங் எடுங்க, சரியா?
சரிம்மா.
ஒரு பொருளை எடுத்த இடத்துல எப்படி வைக்கணும், அங்கே இருந்தால் ஆகாத பொருளை எப்படி எடுத்து போய் பிச்சு போடணும்,
ம். ம்.
இல்லை தேவையில்லாத உங்கள் வீட்டுக்குள்ளே வந்தால் வர விடாமல் பண்ணுறது அப்படின்றது எல்லாமே நம்ம ஆளா கத்துப்படி தான்.
ம். அதான், அதான், அதான்.
அதுல எல்லாம் நம்ம ஆளா வடிச்சு கால் இல்லை.
எங்க படுத்துட்டா தல தொங்கிருச்சு பி. ஹலோ.
யோசிக்கிறா கம்பெனி எப்படி இருக்கும், கொஞ்சம் லாங்கா இருக்குமா, இல்லை நம்ம அது கெஸ் வாங்க முடியுமா, போறப்பவே கெஸ் வாங்கிடுவோமா, இல்லை ஒரு பக்கத்துலயே கிடைச்ச ஜாப் நல்லா இருக்கும்னு யோசிக்கிறா.
ஆ, ஆ. ம்.
இல்ல கிடைச்சிருமில்லம்மா? அம்மா பாரு
காத்து தான் அடிக்குது அலு, எதுவும் பறக்கல. உடனே திரும்பி பாக்காத.
அலே, வேலை கிடைச்சிரும்ல, நம்பிக்கை இருக்குல்ல? இருக்கு, கண்டிப்பா எங்களுக்கு நம்பிக்கை இருக்கு. நம்ம நாலு பேருக்கு வேலை கொடுக்கணும். ஆளா முடிவு எடுத்துட்டியா? இங்க யாரு சொல்லிடு வந்த சொல்லிடு.
அலு இங்க பாரு அலு. அலன்.
நோர் ஹலோ, இந்த நம்ம ரெண்டு இங்க யாரு ஹலோ
அலன் கலன். ஹலோ.
அவன்கிட்ட சொல்லிடு, நாங்க வேலைக்கு போறோம்டா, எங்களை எதுவும் நீ டிஸ்டர்ப் பண்ணாத, உன் நீ யாரோ நாங்க யாரோன்னு சொல்லிடு. இங்க வருமா சொல்லிடுமா.
சொல்லிடு ஹலோ. இங்க பாரு.
இங்க பாக்குறியா இல்லையா? அவன் போறானாமா, நம்ம ரெண்டு பேரும் வேலைக்கு போலாமா வேண்டாமா?
போதும் நடிக்காத அங்கிட்டு திரும்பி. நடிச்சது போதும் அலு. இங்க பாரு.
உங்க மூஞ்சிலேயே முழிக்கிறது இல்லைன்றடா, பிடிக்க மாட்டேங்குது அவளுக்கு வர வர என்னன்னு தெரியல.
ஆ? ஏன் அலு, நாங்க அப்படி என்ன கொடுமை பண்ணோம்?
நீங்க தான் கேட்ட நேரத்துக்கு ஆமா கேட்க நேரத்துக்கு சிக்கன் கொடுக்க மாட்டேங்கிறீங்க, அவளுக்கு சாப்பிடணும்னு தோன்றப்ப சிக்கன் கொடுக்க மாட்டேங்கிற, முட்டையை போடுறீங்க.
கொடுமைப்படுத்தணும் உன்னைய? ஆ. ம்.
மனுஷன் எத்தனை நாள் தான் வாழ? ஓ
ம்.
அதனால உங்கள்கிட்ட பிடிக்கல அவளுக்கு சில விஷயங்கள்.
அல்ல, வாக்கிங் கூட்டு போறது நானு.
ஏன்னா
ஆ?
அது ஒண்ணுதான் நீ செய்யற, மத்தபடிக்கு அவள்கிட்ட
மத்தபடி பாப்பா சாப்பாடு ஊட்டி விடுது, அம்மா எல்லாம் பாத்துக்குது, கொஞ்சறது.
ஆனா மத்தபடிக்கு வந்து அவள்கிட்ட விளையாடுறதுக்கோ ஆஹ் அவளே எல்லாத்துக்கும் தண்ணி காட்டுவாடா, நீங்க என்ன அவளுக்கு தண்ணி காட்டுறது?
அவளுக்கு தண்ணி வைக்கிறது எல்லாமே நீங்க ரெண்டு பேர் தான் பாத்துட்டு இருக்கீங்க. ம்.
அவ உங்களுக்கு எல்லாத்துக்கும் தண்ணி கொடுப்பா, அந்த அளவுக்கு ஆள டேலண்ட் இருக்கிறாரு. இங்க வா இங்க வா, சரி நாங்க போறோம்.
ம்.
நானும் ஆளாவோ அல்ல இங்க பாரு, அவன் வீடியோ பாரு, வீடியோ பார்த்துக்கோ.
பேசுமா. ம்.
நானும் ஆளாவோ போகலான்னு முடிவு எடுத்துட்டோம். சரியா?
ஆ சரிம்மா.
உங்களோட இருக்கிறதுல நாங்கள் முடிவு எடுத்துட்டோம்.
ம்.
இதை நாங்கள் ரெண்டு பேர் இந்த ஒரு வாரமாக யோசிச்சு எடுத்த முடிவு தான்.
ம்.
யாரு நானும் ஆளாவோ திடீர்னு எடுத்த முடிவெல்லாம் இல்லை.
ம்.
சரியா?
ஒரு வாரமா வச்சிருக்கீங்களா?
ஒரு வாரமாக யோசிச்சோம், என்னடா நம்மளுக்கு கேட்டது எதுவும் கிடைக்க மாட்டேங்குது, நம்ம எதுக்காக இவங்கள்ட்ட எதிர்பார்க்கணுன்றத முடிவு எடுத்துட்டோம்.
ம். ம்.
அதனால நானும் ஆளாவும் வேலைக்கு போகலான்னு முடிவு. ஏன்னா ஆளாக்கும் ஆளாக்கும் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் சிக்கன் தேவைப்படுது, எனக்கு கண்டிப்பாக வெத்தலை தேவை.
ஹலோ அப்படியா? ம்.
நான் ரெண்டு பேர்னாலே இருக்க முடியல.
ஓ! ம்.
அதுக்கான எதிர்பார்ப்பு உங்கள்கிட்ட எதிர்பார்த்தாலும் கிடைக்க மாட்டேங்குது.
ம்.
அதனால நானும் என் புள்ளியோ வேலைக்கு போகலான்னு முடிவு எடுக்கிறோம். ஆனால் இன்னும் வேலை எங்கன்னு தெரியல, முடிவு எடுத்திருக்கோம்.
ஆனா முடிவு எடுத்திருக்கீங்க.
இப்போ ஒரு வாரமாக ஒரு வாரமாக முடிவு எடுத்திருக்கோம் ஒரு வாரமாக முடிவு எடுத்திருக்கோம்.
ஹலோ இங்க பாரு. இங்க பாரு. இங்க பாரு. எங்க அங்க பேசிட்டு இருக்கோம் மதிக்காம இருக்க.
நெக்ஸ்ட்டு வந்து இல்லை, ஒரு வாரம் நாங்கள் முடிவு எடுத்திருக்கோம். இதே இன்னும் வேலை எங்கே கிடைக்குதுன்றது இன்னொரு வாரம் முடிவு எடுப்போம்.
ம். ம்.
இன்னொரு வாரத்துக்கு அதை யோசிச்சுட்டு அதுக்கப்புறம் வேலைக்கு யாராவது கூப்பிட்டா அதுக்கப்புறம் ஒரு வாரம் டைம் எடுப்போம்.
ஆ.
அது எங்களுக்கு அந்த இடம் சரியா பட்டா கண்டிப்பாக போவோம் இல்லையாலும்?
போவோம்.
இங்கே பாரு, ஆ வந்துடும்.
இல்ல உங்க கம்பெனி சரியில்லன்ட்டு வந்துருவீங்க.
க கை கொடுத்துரும். இங்கே வாடி, கை கொடுத்துட்டு போயிடுறீ. இங்கே வாடி, இங்கே வா.
அல்ல.
சரி நல்ல பிரபு, நம்ம போகலாம்.
ஏய்.
நான் வேலைக்கு போகிறேன், அவளை பார்த்துக்கோ.
ஆ சரிம்மா.
சரி பாய் ஆளு ஹலோ பாய்
அல்ல இங்க வா. ஏய்.
ஹலோ பாய் பாய். இந்தா இங்கே நில்லு, இங்கே நின்று சொல்லிட்டு போயிடலாம். இந்தா கை கொடு, கால் கொடு, சொல்லிடலாம். ஆ குட் கேர்ள். நான் போகிற வேலைக்கு சரியா?
Good girl.
ஆ ரெண்டு பேர் குட் கேர்ள்.
ரெண்டு பேரும் குட் கேர்ள்.
ம் நாங்கள் ரெண்டு பேரும் எடுத்த முடிவு கரெக்டு தானே? ஆளு எடுத்து நீ சொல்லிடுவோம்ட்ட கரெக்டு தானே? ஆ கரெக்ட் தான், கரெக்ட் தான்.
ஆ கரெக்ட். சரி ஓகே.
ஏன்னா அவ இல்லாமல் நான் இருக்க முடியாது, நான் இல்லாமல் அவ இருக்க மாட்டா. அதனால நாங்கள் எடுத்த முடிவு கரெக்டு.
ம்.
சரிடா பிரபு, இதோட முடிச்சுக்கோங்க.
சரிம்மா.
நானும் ஆளாக போகிறோன்னு முடிவு எடுத்தேன்.
சரி ஓகே.
ஓகே, அவ்வளோதான்.
சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ்.
ம்.
நெக்ஸ்ட் வீடியோல சந்திக்கலாம். நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனை ஆல்ல வச்சுக்கோங்க. அப்பதான் டெய்லி நம்ம வீடியோ வரும். Bye friends.